திட்டமிட்ட நீண்ட வரலாற்றின் ஒரு அங்கம். ஒரு நாட்டின் மிகப்பெரிய சிறுபான்மை சமுதாயத்தை தொடர்ந்து பதட்டத்திற்குள்ளாகவே வைத்திருக்க வேண்டும் என்பது சங் பரிவார சக்திகளுடைய ஆதி மூல தந்திரம். ஆனால் அம்பேத்கர் என்ன சொல்கிறார் என்றால், மனநலம் குன்றிய ஒரு அரசுதான் சிறுபான்மை சமுதாயத்தை தொடர்ந்து பதற்றத்திலே வைத்திருக்கும் என்று சொல்கின்றார். அம்பேத்கரின் பார்வையிலே இவர்கள் ஆட்சி கூடங்களிலே இருப்பவர்கள் அல்ல, அவர்கள் மனநல காப்பகங்களிலே இருந்து சிகிச்சை தரப்பட வேண்டியவர்களாக இருக்கிறார்கள். இங்கே இரண்டு வேறு அணுகுமுறைகள் இருக்கின்றன என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இந்தியாவுடைய அரசியல் சட்டம் முதன்முறையாக எப்போது திருத்தப்பட்டது என்றால், பகுத்தறிவு பகலவன் நம்முடைய தந்தை பெரியாருடைய முயற்சியினால் சமூக நீதிக்காக திருத்தப்பட்டது. அந்த சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமை துறையினுடைய அமைச்சர் கீதா ஜீவன் அவர்கள் இன்றைக்கு முத்தாய்ப்பாக நம்முடைய உரையை வழங்க வந்திருக்கிறார்கள். எந்த மகளிர் உரிமையை, எந்த சமூக நீதியை எடுத்துரைத்து சமுதாயத்தை தட்டி எழுப்பினாரோ தந்தை பெரியார் அவர்கள், அந்த சமூக நீதி கொள்கைதான் இந்திய அரசியல் சட்டத்தை முதன்முறையாக திருத்துவதற்கு காரணமாக இருந்தது. வடக்கு வாழ்கிறது, தெற்கு தேய்கிறது என்று பேரறிஞர் அண்ணா என்று சொன்னார். இன்றைக்கு வடக்கு இருண்டு கிடக்கிறது, தெற்கு அதில் விளக்கேற்றிக் கொண்டிருக்கின்றது. மதவாத இருளிலே வடக்கு இருண்டு வரும் சூழலிலே தெற்கிலிருந்து ஏற்றப்படுகின்ற திராவிட தீபம்தான் மாநில உரிமைகள் என்றால் என்ன, மக்களின் உரிமைகள் என்ன, தாய்மொழி உரிமை என்ன என்பதை இந்தியா முழுவதற்கும் எடுத்துச் சென்று கொண்டிருக்கின்றது. அதன் ஒரு அங்கம்தான் கடந்த சில நாட்களுக்கு முன்னாலே உச்ச நீதிமன்றம் இங்கே கிண்டி சண்டி என்று ஒரு நபர் உட்கார்ந்து கொண்டிருக்கிறாரே, அவனுடைய உச்சந்தலையிலே ஓங்கி குட்டி ஒரு தீர்ப்பு சொன்னது. ஆளுகின்ற மாநிலங்களை ஆட்சியை வைத்து மிரட்டுவது, ஆட்சி இல்லாத மாநிலங்களில் ஆளுநர்களை வைத்து மிரட்டுவது என்கின்ற ஒரு கோட்பாட்டின்படி இந்த கொடிய பாஜகவினுடைய செயல்கள் எல்லை மீறி போய்க் கொண்டிருந்த பொழுது, தமிழர்களுடைய உரிமைகளை எல்லாம் தட்டி பறித்து விடலாம் என்று நினைத்துக் கொண்டிருந்த பொழுது, தமிழ்நாடு சட்டப்பேரவை நிறைவேற்றிய தீர்மானங்களை காலவரை இல்லாமல் காலில் கொண்டு மிதிக்கலாம் என்று இந்த சங்கிகளுடைய முகவர் கிண்டியிலே அமர்ந்து கொண்டு செய்து கொண்டிருந்த அராஜகங்கள் தவறு, அரசியல் சட்ட விரோதம் என்று உச்ச நீதிமன்றம் ஓங்கி குட்டி இருக்கின்றது. தமிழ்நாட்டின் முதலமைச்சர் சொன்னார், மானம் வெக்கம் சூடு சுரணை இருந்தா இந்நேரம் வெளியேறி இருக்க வேண்டும் அவர் என்று சொன்னார். ஆனால் அவர் என்ன செய்கின்றார்? மதுரையிலே வந்து ஒரு தனியார் கல்லூரியிலே கலந்து கொண்டு இந்திய அரசமைப்பு சட்டத்தை பாதுகாக்க வேண்டியவர், அந்த பொறுப்பில் இருப்பவர் ஜெய் ஸ்ரீராம் என்று மாணவர்களை முழங்க சொல்கின்றார். உனக்கும் கர்ப்பிணி பெண்ணினுடைய சிசுவை கிழித்து தெருவிலே இந்த சிசுவை போட்டு எழுத்துகின்ற கலவரக்காரனுக்கும் உனக்கும் என்ன வித்தியாசம் இருக்கின்றது? தோழர்களே, ஒரு வாக்கெடுப்பு நடத்துவதற்காக வந்திருக்கிறேன். இந்த மண்ணில், இந்த தமிழ் மண்ணில், இந்த தன்மான தமிழ் மண்ணில் RN Ravi தொடர்ந்து ஆளுநராக இருக்கலாமா?
இருக்கக்கூடாது.
இருக்கலாமா?
இருக்கக்கூடாது.
திருப்பங்கள். தூத்துக்குடியில் கேட்கின்ற குரல் இந்தியாவின் தலைநகரை எட்டட்டும். இந்த மண்ணை, அதன் மாண்பை, அதன் மரபை அழிக்கின்ற நோக்கத்தோடு நாளொரு மேனியும் பொழுதொரு வண்ணமும் திராவிடம் என்ற ஒரு கொள்கை இல்லை, ஆரியம் என்பது அதி உயர்ந்தது என்பதையெல்லாம் சொல்வதற்கு நீ RSS அலுவலகத்திலே இருந்து கொண்டு பேச வேண்டும். இன்றைக்கு தமிழ்நாட்டினுடைய திராவிட மாடல் ஆட்சியை நடத்தி கொண்டிருக்கின்ற மாண்புமிகு மானம் செறிந்த முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் பல்கலைக்கழகங்களுடைய வேந்தராக இந்திய வரலாற்றின் முதல் முறையாக வந்து அமர்ந்திருக்கின்றார். பல்கலைக்கழகங்களை பயன்படுத்தித்தானே நீங்கள் நச்சு கருத்துக்களை புகுத்திக் கொண்டிருந்தீர்கள். கல்வியை கையில் எடுத்து தானே இந்த மண்ணை காவிமயமாக்கலாம் என்று நினைத்தீர்கள். அந்த பல்கலைக்கழகங்களில் உங்களுக்கு இடமே இல்லை என்ற வரலாற்றை இந்தியாவில் தமிழ்நாடு முதலில் எழுதியிருக்கின்றது. மாண்புமிகு முதலமைச்சர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் அந்த சாதனையை செய்திருக்கின்றார். ஆகவே அதற்காகவும் அந்த அரசின் பிரதிநிதியாக அமர்ந்திருக்கின்ற நம்முடைய மாண்புமிகு அமைச்சருக்கு நம்முடைய பாராட்டுகளை தெரிவிக்கின்றோம். கல்வியை கையில் எடுத்து செய்த அராஜகங்கள் கொஞ்சமா? அவருடைய செயல் திட்டங்கள் தான் இவை. இன்றைக்கு வக்பு திருத்த சட்டத்தை கொண்டு வந்திருக்கிறார்கள். எனக்கு முன்னால் பேசியவர்கள் நிறைய விவரங்களை சொல்லியிருக்கிறார்கள். ஒரு சட்டம் என்பது எவ்வளவு தண்ணீரை கலந்தால் பாலா இருக்கும், தண்ணீரா மாறும்னு தெரியும். 115 திருத்தங்களை செய்தால் அது சட்டமாகவே இருக்காது. இந்தியாவுடைய ஜூரிஸ்பிரூடன்ஸ் ஹிஸ்டரின்னு எடுத்து பார்த்தா எந்த சட்டத்துக்கும் இந்த அவலம் நேர்ந்ததே இல்லை. ஏன் இதை செய்கிறார்கள்? இதன் மூலம் தொடர்ந்து முஸ்லிம் சமுதாயத்தை பதற்றத்தில் வைத்திருக்க வேண்டும் என்று செய்கிறார்கள். இந்த நேரத்திலே நான் ஒரு இதுக்கு முன்னால் எல்லாரும் அந்த கருத்தை சொன்னீங்க, நான் அதன் மைய புள்ளியிலே கொண்டு வந்து நிறுத்தலாம் என்று நினைக்கின்றேன். தூத்துக்குடியிலே 99 நாட்கள் அமைதியாக நடந்த போராட்டம் 100வது நாள் துப்பாக்கி சூட்டிலே முடிந்தது.
ஸ்டெர்லைட் ஆலைக்கு எதிரான அந்த போராட்டத்தை யாரும் மறந்திருக்க முடியாது. ஸ்னோலினுடைய வாயிலே பாய்ந்த துப்பாக்கி தோட்டாவை யாரும் மறந்திருக்க முடியாது. அந்த துப்பாக்கி சூடு நடந்ததை தொலைக்காட்சியை பார்த்து தெரிந்து கொண்டேன் என்று ஒரு நபர் சொன்னார். நீதிபதி அருணா ஜெகதீசனுடைய ஆணையத்திலே சொன்னார்கள், இன்றைக்கு தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகத்தின் தொண்டர்கள் இந்த அவசர ஊர்திகளை இயக்கியிராவிட்டால் இந்த சாவு எண்ணிக்கை பன்மடங்காகிவிடும் என்பதை அவர் தங்கள் அறிக்கையில நீதிபதி அருணா ஜெகதீசன் பதிவு செய்திருந்தார்கள். அங்கே ஒரு படம் போட்டிருந்தார்கள். மோடி, அது மேல அமித்ஷா, அவர் தோல்ல எடப்பாடி பழனிசாமி, அவர் தோல்ல போலீஸ்காரர் உட்கார்ந்து சுடுவது போல ஹாசிப் கான் வரைந்த விகடன் படத்தை நீங்க பார்த்திருப்பீங்க. இன்றைக்கு வக்பு திருத்த சட்டம் வந்திருக்கின்றது. அந்த சட்டத்தை கொண்டு வந்தவர்களோடு கூடி குலவி கொண்டு தமிழ்நாட்டு மக்களை யார் சந்திக்க வருகிறார்கள் என்பதை நீங்கள் பார்க்க வேண்டும். இவ்வளவு பெரிய கொடுமை நடந்திருக்கின்றது. அவர்கள் பல மேடைகளிலே வந்து பேசினார்கள். குடியுரிமை திருத்த சட்டம் வந்தபோது அதிமுக அதை எதிர்த்தது என்று பச்சையாக புழுகினார்கள். அந்த பச்சையாக புழுகியதை கூட சில சகோதரர்கள் பரவசமாக பார்த்தார்கள். அதிமுக ஆதரிக்காவிட்டால் குடியுரிமை திருத்த சட்டம் என்பதே இந்தியாவுக்கு வந்திருக்காது. இத்தனை மக்கள் ஷாஹின் பாக்குகளிலே கோடிக்கணக்கான மக்கள் கொடுமைக்கு இழைக்கப்பட்டிருக்க மாட்டார்கள். இன்றைக்கு வக்பு திருத்த சட்டம் வந்திருக்கின்றது. அந்த சட்டத்தை கொண்டு வந்த சண்டாளர்களோடு கைகோத்துக் கொண்டு உங்களிடம் யார் வரப்போகிறார்கள்? 2026ஆம் ஆண்டிலே யார் உங்கள் முன்னால் வந்து நிற்கப் போகிறார்கள் என்பதை நீங்கள் இன்று முதலே எண்ணி பார்க்க வேண்டும். அதற்கான கோடு கிழிக்கப்பட்டு விட்டது. தமிழ்நாட்டினுடைய போர்க்களத்தின் கோடு இன்றைக்கு கிழிக்கப்பட்டு விட்டது. சமூக நீதியா சனாதனமா? ஒரு அணி சனாதனத்தின் பக்கம் வருகின்றது, இன்னொரு அணி சமூக நீதி, சமத்துவம், அனைத்து மக்களுக்குமான உரிமை என்ற அளவிலே நிற்கின்றது. இரண்டு அணுகுமுறைகளை நான் இங்கே சொல்கின்றேன். சட்டத்தை பற்றி பேசுறது இவ்வளவு எடுத்துட்டு வந்த ஆங்கில பத்திரிகையெல்லாம் படிச்சு திரட்டிட்டு வந்தால் எதையும் சொல்ல மாட்டேன், அமைச்சர் ஊருக்கெல்லாம் போகணும். ஆனால் இதை சொல்வதற்கு எனக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. நிறைய தொலைக்காட்சிகளை நான் பேசுறேன், அதுல சொல்லிக் கொள்கிறேன். ஆனால் ஒன்றை புரிந்து கொள்ளுங்கள், இந்த மண்ணில் எப்படிப்பட்ட மரபு பாதுகாக்கப்பட்டு வந்திருக்கின்றது. வக்ஃபு சொத்து இதுதானா இல்லையா என்பதை சொல்லக்கூடிய அதிகாரம் மாவட்ட ஆட்சியரிடம் தான் இருக்கின்றது என்று இந்த புதிய சட்டம் சொல்கிறது. சரி, அப்படி இருந்தால் என்ன கேள்வி? வக்ஃபு அதிகாரியும் அரசு ஊழியர் தான்.
மாவட்ட ஆட்சியரும் அரசு ஊழியர் தான். யாராவது ஒருவர் முடிவெடுப்பதில் என்ன சிக்கல் என்று நினைக்கலாம். உங்களுக்கு ஒரு சிறிய வரலாற்றை கண் முன்னால் கொண்டு வருகின்றேன். 1949 டிசம்பர் 22ஆம் தேதி இஷா தொழுகை வரைக்கும் பாபரி மசூதியிலே நடந்தது.
எவ்வளோ கூட்டம் இருக்கும்? கூட்டம் எவ்வளோ இருக்கும்? 2000 மேலே இருக்கும்ல?
அன்றைக்கு டிசம்பர் 22ஆம் தேதி திருட்டுத்தனமாக உள்ளே கொண்டு போய் சிலையை வைத்தார்.
2000 தாண்டி இருக்கும்ல?
வைத்த உடனே காவல்துறையிலே புகார் செய்யப்பட்டு FIR பதிவு செய்யப்படுகின்றது. அன்றைக்கு அந்த மாவட்ட ஆட்சியராக இருந்தவர் கே கே நய்யார். கே கே நய்யாரை அணுகி, நீங்கள் இது போல நாங்கள் தொழுது கொண்டிருந்த வரலாற்று சிறப்புமிக்க பள்ளிவாசல் 460 ஆண்டு கால பள்ளிவாசலிலே இப்படி சிலைகளை வைத்து விட்டார்கள் தெரியாமல் அதை எடுத்து போட்டுவிட்டு எங்களுக்கு பள்ளிவாசலை தொழுவதற்கு அனுமதி கொடுங்கள் என்று கேட்டபோது கே கே நய்யார் என்ன சொன்னார் தெரியுமா? சிலைகளை வைத்து விட்ட பிறகு அந்த பள்ளிவாசலை உங்களிடம் தர முடியாது, அது சர்ச்சைக்குரிய இடமாகிவிட்டது என்று அன்றைக்கு பூட்டி விட்டார். அன்றைக்கு பூட்டியதுதான். நீங்கள் நினைக்கிறீர்கள் ஏதோ உச்ச நீதிமன்ற தீர்ப்புக்கு பிறகுதான் பாபர் மசூதி நம்மிடமிருந்து போனது என்று. என்றைக்கு கே கே நய்யார் பூட்டினாரோ அன்றைக்கே போய்விட்டது. அப்பொழுது இந்தியாவுடைய பிரதமர் ஜவஹர்லால் நேரு அவர்கள் உத்தரப்பிரதேச முதல்வர் கோவிந்த வல்லப பந்த் அவர்களுக்கு ஒரு கடிதம் எழுதுகிறார்கள். அயோத்தியில் நடக்கின்ற செயல்கள் எனக்கு அச்சத்தை தருகின்றன, மிக மோசமான முன்னுதாரணத்தை நீங்கள் உருவாக்கி கொண்டிருக்கிறீர்கள், தயவு செய்து உடனடியாக பாபர் மசூதியிலே வைக்கப்பட்டிருக்கின்ற அந்த சிலைகளை வெளியே எடுத்து போட்டுவிட்டு அந்த இடத்தை முஸ்லிம்களுக்கு ஒப்படைக்க வேண்டும் என்று நாட்டின் பிரதமர் ஜவஹர்லால் நேரு அவர்கள் கடிதம் எழுதுகிறார் முதலமைச்சருக்கு. அது மட்டுமல்ல, மூதறிஞர் ராஜாஜி இதை கண்டிக்கின்றார். அயோத்தியில் நடக்கக்கூடிய அவர் சக்கரவர்த்தி திருமகன் எழுதியவர், ராமாயணத்தை எழுதிய சக்கரவர்த்தி திருமகன் என்று ராமாயணத்தை எழுதிய ராஜாஜி அயோத்தி சம்பவத்தை கண்டித்து கடிதம் கொடுக்கிறார். அந்த கே கே நய்யார் என்ன சொன்னார் தெரியுமா? நீங்கள் மாற்ற வேண்டும் என்று சொன்னால் என்னை மாற்றலாம், அந்த சிலையை இடம் மாற்ற மாட்டேன் என்று ஒரு மாவட்ட ஆட்சியர் இந்தியாவின் பிரதமருக்கே சவால் விட்டார். இந்த வரலாறு இருக்கின்றது. அதன் விளைவு 460 ஆண்டு கால பள்ளிவாசலை நாம் இழந்து நிற்கின்றோம். நான் தமிழ்நாட்டுக்கு வருகின்றேன். 8/9/1970 வருஷம் ஞாபகம் வச்சுக்க, 8/9/1970 சென்னை தியாகராய நகரிலே பள்ளிவாசல் கட்டுவதற்காக வாங்கப்பட்ட இடத்திலே திடீர் பிள்ளையார் தோன்றுகிறார். எப்படி தோன்றுகிறார் என்றால், பூமியை பிளந்து கொண்டு பிள்ளையார் சிலை வெளியே வருகின்றது. இப்படி பிள்ளையார் சிலை வெளியே வந்த பிறகு சுயம்பு விநாயகர் தோன்றிவிட்டார் என்று காஞ்சி சந்திரசேகராந்திர சுவாமிகள், காஞ்சி சங்கராச்சாரியார் சொல்றார். காஞ்சிபுரத்தை பத்தி நீங்க தெரிஞ்சுக்கணும். இந்தியாவுக்கு தலைநகர் டெல்லினா டெல்லிக்கு தலைநகர் காஞ்சி. அங்க வந்து காலில் விழாதவர்களே இல்லை.
அவர் தான் அவர் இருக்காரு. இன்னும் அங்கே இப்போ வந்து அழைப்பு வரல.
அம்பேத்கர் விழுந்திருக்க மாட்டாரு, இன்னும் சில பேர் காலில் விழ, எல்லாருமே அங்க காஞ்சிக்கு கட்டுப்பட்டவர்கள் தான்.
அவர் தான் அவர் இருக்காரு. இருக்காரு. நான் போய் பேசிட்டு என்னால் முடிவு மட்டும் சொல்கிறேன்.
அவர்கள் அதிகார மையத்தை நிர்ணயிக்கின்ற அவர்கள் சொல்கிறார்கள்,
சரி.
இது சுயம்பு விநாயகர், எல்லோரும் சென்று சுயம்பு விநாயகரை வழிபடுங்கள் என்று காஞ்சி சங்கராச்சாரியார் சொல்கின்றார்.
இல்லை, இப்போ அவர் சென்னைக்கு தான் போகணுங்கிறாரு.
அன்றைக்கு தந்தை பெரியார் உயிரோடு இருக்கின்றார். தீநகரிலே சமுதாய மறுமலர்ச்சி சிந்தனைகள் என்ற தலைப்பிலே நான் உரையாற்றப் போகிறேன் என்று அறிவிக்கின்றார். கலைஞர் முதலமைச்சராக இருக்கின்றார். இந்த பொறுப்பை மறைந்த நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர் ஜே அன்பழகனுடைய தந்தையார் பழக்கடை ஜெயராமன் அவர்களிடம் ஒப்படைக்கிறார். இங்கே புரிந்து கொள்ள வேண்டும், இந்த மேடையிலே கீதா ஜீவன் அவர்கள் இருக்கிறார்கள், ஹென்றி டிஃபன் இருக்கிறார்கள், நாம் இருக்கின்றோம். ஒரு தேசிய கொடியே மேடையிலே பறக்கின்றது. இந்த ஒப்புரவு தான். அந்த வேலையை ஒரு அப்துல் ரஹ்மானிடம் கொடுக்கவில்லை, திமுகவை சேர்ந்த ஒரு முஸ்லிமிடம் கலைஞர் அந்த பொறுப்பை ஒப்படைத்திருக்கலாம். இந்த வேலையை செய்ய சரியானவர் பழக்கடை ஜெயராமன், திராவிட முன்னேற்ற கழகத்துடைய ஒரு தொண்டர், முன்னணி வீரர். நடந்தது என்ன என்பதை விசாரிக்கிறார். காவல்துறையை முடுக்கி விடுகின்றார். செல்வராஜ் என்ற தலைமை காவலர் மருதமுத்து என்ற சிலை செய்பவரிடம் 70 ரூபாய்க்கு பிள்ளையார் சிலையை விலைக்கு வாங்கி பருத்தி கொட்டையை தண்ணீரை ஊற்றி பூமியில் புதைத்து அதுக்கு மேல் இந்த சிலையை வைத்தார். அந்த பருத்தி கொட்டை தண்ணியில ஊர்னா வெடிச்சுக்கிட்டு வெளியே கிளம்ப முறையா, அப்படி வெளியே வந்தது என்று புலனாய்வு அறிக்கையோடு சொல்லி பள்ளிவாசல் நிலத்தை காப்பாற்றி கொடுத்தவர் கலைஞர். இந்த அணுகுமுறைதான் அன்றைக்கு சுயம்பு விநாயகரை வழிபட்டு வாருங்கள் என்று காஞ்சி சங்கராச்சாரியாரே சொன்னபோது கூட பள்ளிவாசலுக்காக வாங்கி வைத்த நிலம் முஸ்லிம்களுக்கு சொந்தமானது. பூமியை பிளந்து கொண்டு விநாயகர் வந்தார் என்று சொன்னால் அதில் ஏதோ சூது இருக்கின்றது என்று அணுகக்கூடிய முறை முத்தமிழறிஞர் கலைஞருடைய முறையாக இருந்தது. இன்றைக்கு கூட வந்த உடனே சொன்ன அமைச்சர் கீதா ஜீவன் அவர்கள் இங்கே கயத்தார் அருகிலே இருந்த சில வக்ஃபு சொத்துக்களை மீட்பதற்கு உதவி செய்தார்கள் என்று அருமை சகோதரர் அஸ்மத் அவர்கள் சொன்னார்கள். நான் அதற்கும் இங்கே நன்றியை தெரிவிக்கின்றேன். அவருக்கு நிறைய விஷயங்களுக்கு நன்றி தெரிவிக்கணும். ஹென்றி டிஃபன் அவர்கள் எந்த காரணத்துக்கெல்லாம் நன்றி சொன்னாரோ அதுக்கு நாங்கள் 2 மடங்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். எங்களுக்கும் அதில் அக்கறை உண்டு. அருமை சகோதரர்களே, வக்ஃபு சொத்துக்களை பாதுகாக்க வேண்டும் என்று ஒரு அரசாங்கம், வக்ஃபு சொத்துக்களை கொள்ளையடிக்க வேண்டும் என்ற ஒரு கொள்கை, இந்த இரண்டும் 2026 இங்கே களம் காண போகின்றது என்பதை நாம் மனதில் வைத்துக் கொள்ள வேண்டும். அந்த புள்ளியில் கொண்டு வந்து நிறுத்துவதுதான் இந்த கூட்டம் நடத்துவதற்கு ஒரு பொருளுடையதாக இருக்க முடியும். இல்லை என்றால் காற்றில் கலந்த பேரோசையாக இது முடிந்துவிடும். இந்த கூட்டம் நடந்ததற்கு, இப்படி நாமெல்லாம் திரண்டதற்கு மிகப்பெரிய புழுக்கத்தை நாம் பொறுத்து கொண்டு இங்கே அமர்ந்திருக்கின்றோமே, அதற்கு ஒரு அர்த்தம் வர வேண்டும் என்று சொன்னால் கொடியவர்களின் கரங்களை கோத்துக் கொண்டு சேர்ந்தால் மோடி, சேராவிட்டால் இடி. இதுதான் இங்க ஃபார்முலா. சேர்ந்தால் மோடி, சேராட்டி இடி. அப்ப ஈடிக்கு பயந்து கொண்டு தமிழ்நாட்டின் தலையில இடியை போட்டு விடலாம் என்று கொஞ்சம் கூட வெட்கமான சூடு சுரணை இல்லாமல் வக்ஃபு சொத்துக்களை வஞ்சிக்க நினைப்பவர்களோடு கைகோர்த்து கொண்டீர்களே. ஷேக்ஸ்பியர் எழுதியிருப்பார், அரபு நாட்டினுடைய அதி உயர்ந்த வாசனை திரவியங்களை போட்டு கழுவினால் கூட இந்த கையிலே இருக்கக்கூடிய இரத்த வாடை போகாது என்று. அந்த இரத்த வாடை மறையாத கரங்களோடு கைகளை கோத்துக் கொண்டு வருகின்றீர்களே, உங்களை இந்த சமுதாயம் அடையாளம் கண்டு கொள்ளும். அதை சொல்லி எச்சரிக்க விரும்புகின்றோம். அருமையானவர்களே,
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் கரம் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.